இன்றைய காலை பிரார்த்தனை. வேலை மற்றும் நிதி சார்ந்த தடைகளை உடைக்கும் பிரார்த்தனை. பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இன்று காலை நாம் ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையுடன் திரும்புவோம். அவர் நம் பாதைகளை ஒளிரச் செய்து நம்மை முன்னேற விடாமல் தடுக்கும் தடைகளை நீக்குவார். கர்த்தாவே, இன்று உம் முன்னிலையில் வருகிறோம். எங்கள் வாழ்வில் உமது பிரசன்னம் தேவை என்பதை உணர்கிறோம். கருணையுள்ள பிதாவே, எங்கள் முன் எழும்பும் தடைகளைக் கடக்க உமது கிருபையை வேண்டுகிறோம். இந்த ஜெபம் எங்கள் வாழ்வில் உமது வல்லமையின் ஒரு வழிகாட்டியாக, உமது அருளினால் உடல் நலம், அன்பு, வேலை மற்றும் ஆன்மீகத்தில் உள்ள தடைகளை நீக்க உதவட்டும். உமது கிருபையுடன் எங்கள் வாழ்வு எப்போதும் முன்னேறி உமது மகிமையை தருவதாக அமைதியுடன் வாழ வேண்டும். சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, ஒவ்வொரு சோதனையும் உம்மில் புதுப்பிக்கப்படும் வாய்ப்பாக மாறும் என்பதை அறிவோம். இன்று எங்கள் இதயத்தையும் மனதையும் உமது சித்தத்திற்கு திறக்க வாரும். உம்மை நெருங்க விடாமல் தடுக்கும் ஆன்மீகத் தடைகளை உடைக்க வேண்டுகிறோம். ஆண்டவரே, என் எண்ணங்களை ஒளிரச் செய்து என் மனதை தூய்மைப்படுத்தும். என்னை அழுத்தும் பயங்களும் சந்தேகங்களும் உமது ஒளியால் விலகட்டும். விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும், சோதனைகளை எதிர்க்கவும், பலவீன நேரங்களில் உம்மை நோக்கி திரும்பவும் பலம் தாரும். அன்பின் தேவனே, சில நேரங்களில் நமது மனித உறவுகள் துக்கத்திற்கும் மோதலுக்கும் காரணமாகின்றன. புரிந்து கொள்ளாமை, கடந்த கால காயங்கள், துன்பகரமான வார்த்தைகள் நம்மிடையே தடைகளை உருவாக்குகின்றன. நல்லிணக்கத்திற்கும் அமைதிக்குமாக உம்மிடம் வருகிறோம். ஆண்டவரே, மனதார மன்னிக்கவும், உமது அமைதியின் கருவியாக இருக்கவும் உதவும். என் குடும்ப, நட்பு மற்றும் காதல் உறவுகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். நான் நேசிக்கும் மக்களுடனான உறவுகளில் காயப்படுத்தும் தவறான புரிதல்கள், மோதல்கள், கசப்புணர்வுகள் ஆகியவற்றை அகற்றும். எல்லாவற்றையும் படைத்த வள்ளல் தேவனே, எங்கள் பொருளாதார மற்றும் தொழில் கவலைகளை உம்முன் சமர்ப்பிக்கிறோம். உமது செல்வத்தின்படியும் கருணையின்படியும் எங்கள் தேவைகளை சந்திப்பீர் என்று அறிவோம். ஆண்டவரே, வேலை மற்றும் நிதித்துறையில் எங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் தடைகளை உடையும். கர்த்தராகிய இயேசுவே, நோயாளிகளை குணப்படுத்தி துன்பப்படுவோரை ஆற்றுதல் படுத்தியவரே, இன்று எங்கள் உடல்களையும் மனங்களையும் தொடவாரும். உடல் மற்றும் உணர்வு ரீதியான வலிகளிலிருந்து குணமாக்கவும் மன அழுத்தங்களிலிருந்து விடுதலை பெறவும் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, சில நேரங்களில் நமது பழக்கங்கள், பயங்கள் மற்றும் தோல்விகளால் சிறைப்பட்டிருப்பதாக உணர்கிறோம். தேக்க நிலையில் நம்மை பிணைத்திருக்கும் விலங்குகளை உடைத்து உமது பிள்ளைகளாக மலர உதவும். அருள் நிறைந்த புனித கன்னி மரியாளே, இரக்கமுள்ள தாயே, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் இன்று உம்மிடம் வருகிறோம். எங்கள் வாழ்வின் கஷ்டங்களையும் இதயங்களை அழுத்தும் சுமைகளையும் எங்களை முடக்கும் தடைகளையும் நீர் அறிவீர். அன்புடன் எங்கள் கடின சூழ்நிலைகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். இந்த ஜெபம் இன்றும் என்றும் உங்களுடன் இருக்கட்டும். கர்த்தரின் சமாதானம் உங்கள் இதயங்களை நிரப்பட்டும். கன்னி மரியாள் நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசட்டும். கிறிஸ்துவின் அருளால் நாம் செழிப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ அருள் புரியுங்கள். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.